வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கன்னியாகுமரி மாவட்டம் Vilavancode சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா சார்பில் Nandhini போட்டியிடுகிறார். தொகுதிக்குட்பட்ட மேல்புறம் பகுதிகளில் திறந்த வாகனத்தில் சென்று வாக்கு சேகரித்தார்.
அதாவது அவங்க ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறது ஒரு சிரிப்பு தான் வருது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த தொகுதியில் என்ன எது நடக்குது எடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த தொகுதிக்கு உட்பட்ட எந்த பிரச்சனையும் அவங்களால சொல்ல முடிய முடியலை. அதாவது வேறு தொகுதியிலேருந்து தான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதாவது வேடந்தாங்கல் பறவை தாகத்துக்கு தண்ணீர் எடுக்கிறது போல் இங்கே வந்து தண்ணியும் குடிச்சிட்டு ஏதோ ஆதங்கத்தில் பேசிகிட்டு இருக்காங்க ஏதாவது சொல்லி. அதாவது அவங்களுக்கு லட்சியம் பாஜக வெற்றி பெறக்கூடாது, அதில் அதில் அவங்க உறுதியாக இருக்காங்க. அல்ல ஏதாவது சாதனைகளை சொல்லி போ கேட்குறாங்களா? இல்லை, அவங்களால எந்த சாதனைகளையும் சொல்ல முடியலை. அவங்களுக்கு முதல் எய்மு பாஜக வெற்றி பெறக்கூடாது, நீங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்க, எங்களுக்கு ஓட்டு போடணும், அதான் அவங்க எய்ம். விலைவாசி உயர்வு அது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் தான் பண்ண வேண்டியது. ஸ்டேட் கவர்மெண்ட்டு அதாவது அங்கேருந்து வர வரதில் ஜிஎஸ்டி எல்லாம் பார்த்து அவங்க கொடுக்குற விலைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் அதை நடைமுறைப்படுத்தாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டு வேறு விலை நிச்சயப்பட்டு கொடுக்குறாங்க. அதனால் அதை சொல்லி அவங்களுக்கு வாக்கு கேட்க எந்த இதுவும் இல்லை. ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணணும். அவங்க கூட்டணி கட்சி தான் அதில் இருக்காங்க. மத்திய அரசு தீட்டி இருக்குன்னு சொல்கிறத அவங்க ஏதாவது சொல்லணும் இல்லை, ஏதாவது சொல்லி ஓட்டு கேட்கணும். அதனால அவங்க அதை ஏதாவது ஒரு விஷயத்த பேசிட்டு மக்கள் மனசில் திசை திருப்பிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏமாறது ஏமாற்றி அதாவது ஏமாற்றி வாக்கு பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் கேட்டால் போதும் இல்லை. வங்கி கணக்கே இல்லாத மக்களுக்கு ஜீரோ பேலன்ஸு எல்லாத்துக்கும் வங்கி கணக்கு தொடங்கி வச்சது பிரதம மந்திரி மோடி தலைமையிலான அரசு தான். அப்படி இருந்துட்டு அவங்க இந்த குற்றச்சாட்டை சொல்கிறது ஏளனமாக இருக்கிறது.